Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு மருத்துவ தகவலை பற்றி தான் இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாலும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது இந்த இல்லறம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு முழு தீர்வு கிடைக்கும். குறிப்பாக ஆண்களினுடைய நீண்ட நேர இல்லறத்திற்கு தேவையான அனைத்து விதமான டிப்ஸும் இந்த வீடியோவில் இருக்கு. ரகசியங்கள்னு சொல்லலாம். நாம் நம்ம சேனலில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஏதோ வந்தோம் போனோம் அப்படின்னு சொன்னதில்லை. ஒவ்வொன்றுமே ரிசல்ட் கொடுக்கக்கூடியது, சரிங்களா? பாமரர்களும் பார்த்து கேட்டு பயன்படுத்தக்கூடிய அளவில் தான் நாம் மருந்துகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொன்று, சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்துகள், பக்க விளைவுகளை ஏற்படுத்தாத பாதுகாப்பான மருந்துகளான சித்த மருந்துகள் என்னென்னு பார்த்து அது உணவோடு சேர்த்து சாப்பிட்டு பலன்களை பெறுவது தான் இருக்குது விஷயம். இன்னைக்கு சொல்லக்கூடிய தகவலின்படி எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் உதவியும் இல்லாமல் உங்களால் உங்களுடைய துணையோடு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டுமே வைத்து கொண்டு நீண்ட நேரம் ஈடுபட முடியும் இல்லறத்திலே, சரிங்களா? ஏன்னா இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு நிறைய வழிகளை கேட்குறாங்க. மருந்துகள் இருக்கா, மாத்திரைகள் இருக்கா, இதை சாப்பிட்டா ரொம்ப நேரம் ஈடுபடலாமே, அதை சாப்பிட்டா ரொம்ப நேரம் ஈடுபடலாமே அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அதாவதுங்க, இயற்கை நமக்கு நிறைய வரங்களை கொடுத்துருக்குது. அதை நாம் தேடி கண்டுபிடிச்சி பயன்படுத்தினாவே போதும். இப்போ நான் நம்ம சேனலில் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்டு பலனடைந்த விஷயங்கள். காலப்போக்கில் அது மறைக்கப்பட்டு விட்டது. மறைக்கப்பட்டு விட்டு சிலருக்கு மட்டும் தெரிந்த ரகசியங்களாக இருந்தது. அதை நாம் வெளியே கொண்டு வரோம், உங்களோட ஷேர் பண்ணுறோம். அதாவதுங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீண்ட நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு விஷயம், என்னன்னா உங்களுடைய பாடி ஹீட், உடல் சூடு. ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து சொன்னார், எனக்கு நல்ல எழுச்சி ஆகுதுங்க, நீண்ட நேரம் ஈடுபட முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டும் இருக்குதுங்க, பட் ஏன் எனக்கு சீக்கிரமாக வெளி வந்துடுது, உச்சம் அடைஞ்சிட்றேன் அப்படின்ட்டு ஆண்கள் கேட்குறாங்க. மெயின் ரீசன் உடல் சூடாக இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நவீன காலத்தில் தூக்கமின்மையினாலும் சரியான உணவு டைமுக்கு சாப்பிடாததுனாலும் அதே மாதிரி சில கெட்ட பழக்க வழக்கங்கள்னாலும் இந்த உடல் சூடு பிரச்சனைங்கிறது காமன் ஆயிடுச்சு. எல்லா ஆண்களிடத்துலையுமே பாடி ஹீட் அப்படிங்கிறது it's very common அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய உடல் சூடு குறையறதுக்கு நிறைய ரகசியங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த பொருள், வெங்காயம், சின்ன வெங்காயம். இது ஒரு அருமருந்து. என்ன சொல்லப்போனால், புதிதாக திருமணம் ஆன தம்பதியர்களுக்கு அந்த காலத்தில் சின்ன வெங்காயத்தை அதிகமாக உணவில் எடுத்துக்க சொல்லுவாங்க. இது வந்து இன்னைக்கு நேரத்தில் காலங்காலமாக இருந்துட்டு வந்த ஒரு விஷயம். ஏன் அவங்க சின்ன வெங்காயத்தை அதிகமாக உணவில் எடுத்துக்க சொன்னாங்க அப்படின்னு கேட்டால், இது உடலினை குளிர்ச்சிப்படுத்தும். சின்ன வெங்காயத்தை அதிகமாக இன்டேக் பண்ணிக்கும் போது அந்த ஆணுக்கு உயிரணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதும், உடல் சூடு கண்ட்ரோலுக்கு வந்து நல்ல ஸ்டாமினா கிடச்சி நீண்ட நேரம் ஆக்டிவாக ஈடுபடுறதுக்கும் அது உதவி செய்யும். அதனால தான் சின்ன வெங்காயத்தை அதிகமாக உணவில் சேர்த்துக்கோங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன். ஆனால் இன்னைக்கு சொல்கிறதுக்கும் யாரும் இல்லை, சின்ன வெங்காயம் அதிகமாக உணவுலேயே சேர்க்க மாட்டேங்குது. எல்லாமே இப்போ வந்து பெரிய வெங்காயத்துக்கு போயாச்சு. நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நம்மளோட உணவுகளில் எந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அதிகமாக சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. உயிரணுக்கள் பிரச்சனை இருக்காது, எழுச்சி சரியாக எங்களுக்கு அடையலை அப்படிங்கிற பிரச்சனை இருக்காது. அதே நேரத்தில் சீக்கிரமாக வெளியேறுது, சீக்கிரமாக உச்சம் அடைஞ்சிடறோம் அப்படிங்கிற பிரச்சனைலாம் மேபி இருக்கவே இருக்காது. சின்ன வெங்காயத்தை முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கோங்க, சாப்பிடுங்க, சரிங்களா? ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க, தோலை உளிச்சுக்கோங்க. நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது இந்த வெங்காயத்தை மட்டும் வாயில் போட்டுட்டு பல்லில் ஒரு சின்ன ஒரு கடி கடிச்சிட்டு, ஏன்னா அந்த சாறு லைட்டாக இறங்கணும், அதில் காரம் வந்து தலைக்கு ஏறணும். இந்த சமயத்தில் ஈடுபடுங்க. இந்த வெங்காயம் உங்களுடைய பல்லிலுடைய கடிபட்டு இருக்கட்டும்.
இது இருக்கும் வரையில் உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும், சீக்கிரமாக வெளியேறாது. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தா ரெண்டு விஷயம் சொல்லலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த சின்ன வெங்காயம் இன்ஸ்டண்ட்டாக பாடி ஹீட்டை கரெக்டு டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்துடும். ஒன்று, அதீத உடல் வெப்பத்தை கரெக்டான லெவலுக்கு கொண்டு வந்துடும். இதனால் பெனிஃபிட் தானே, ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த சின்ன வெங்காயத்தை வாயில கடிச்சிங்கன்னா இதில் ஒரு காரச்சுவை வரும், ஒரு சுள்ளுன்னு ஒரு காரத்தன்மை. இது உங்களோட தலைக்கு ஏறும் பொழுது அந்த காரத்தன்மையினால உங்களுடைய அதீத எண்ணங்கள் மட்டுப்படுத்தப்படும். அதீத ஒரு ஆசை, ஒரு எண்ணம் வரும் இல்லையா, அது கம்மியாகும். எப்பயுமே அதிகப்படியான எண்ணத்தோட, அதிகப்படியான ஒரு உணர்வோட நீங்கள் உங்களுடைய துணையை நெருங்குனீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக உங்களுடைய இல்லறம் முடிந்து போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த சின்ன வெங்காயத்தை வாயில் போட்டு லைட்டாக கடிச்சிட்டு நீங்கள் ஈடுபடும் போது அந்த காரச்சுவை உங்களிடம் இருக்கிற அந்த அதீத உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணி சமநிலைப்படுத்தும். இதனால் இயற்கையாகவே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். சரிங்களா? ஸோ இதனால தான் இந்த சின்ன வெங்காயத்தை நாம் யூஸ் பண்ண சொல்கிறோம். வெரி சிம்பிள். இது சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் இல்லை, இதனால் எந்த பாதிப்புகளும் இல்லை. சரிங்களா? இந்த சின்ன வெங்காயம் உங்களுடைய வாயில் கடித்து கொண்டு இருந்தால், கடித்து கொண்டே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டால் இயற்கையாகவே உங்களால் அதிக நேரம் ஈடுபட முடியும் அப்படிங்கிறதுல நோ டவுட். இதை விட்டுட்டு ஏதாவது டிப்ஸ் இருக்காங்க நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு அப்படின்னு கேட்டால், ஆண்களுக்கு சில விஷயங்களை நான் நல்லா சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. நீண்ட நேரம் அப்படிங்கிறது நீங்கள் என்ன மாதிரி எடுத்துக்கிறீங்கிறது தான் இருக்குது. ஏன்னா இந்த இல்லறம் அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு விதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோர் பிளே அப்படிங்கிற விஷயம். ரெண்டாவது விதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுப்புகளின் உட்புகுதல். இந்த ரெண்டு விஷயத்தை தான் நாம் எடுத்துக்கிறோம். இந்த ஃபஸ்ட்டு சொல்கிற இந்த ஃபோர் பிளே, இது புற விளையாட்டுன்னு சொல்கிறோம். கலவிக்கு முன்னையதான சின்ன சின்ன சில்மிஷங்கள், முத்தம், கட்டிப்பிடித்தல், கொஞ்சுதல், பேசுதல், இதற்கு எந்த விதமான வரைமுறையும் இல்லை. இப்படித்தான் ஃபோர் பிளே பண்ணணும் அப்படின்னுட்டு எந்த வரைமுறையும் இல்லை.
ஸோ இந்த ஃபோர் பிளேவை ஒன்றா எடுத்துக்கலாம். ரெண்டாவது உறுப்புகளின் உட்புகுதல், அது உங்களுக்கு தெரியும். ஆண்கள் வந்து ரெண்டாவது விஷயத்தை தான் ரொம்ப கவனமாக ரொம்ப ஒரு தீவிரமாக எடுத்துக்கிறீங்க. என்னென்னா உறுப்புகளின் உட்புகுதல், அது மட்டும்தான் ஆண்கள் சொல்லும் போதெல்லாம் சீக்கிரம் வந்துடுது சீக்கிரம் வந்துடுதுன்னே தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஆணினுடைய இந்த உச்சம் அடைகிற நேரம் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் 4லிருந்து 7 நிமிடங்கள். சில ஆண்களுக்கு ஒரு நிமிஷத்துலையும் வெளி வந்துடும், சில ஆண்களுக்கு 2 நிமிஷத்துலையும் வெளி வந்துடும். சரிங்களா? அது முக்கியம் இல்லை. பட் ஆனால் ஒரு தோராயமாக கணக்குனா 4லிருந்து 7 நிமிடங்கள் ஒரு ஆண் அந்த உச்சம் அடைகிற டைமிங் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டா. ஸோ ஒரு 4 நிமிஷம் மட்டுமே ஸ்டாமினாவோட இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை நீங்கள் 40 நிமிடமாக்க வேண்டும் என விரும்பினால் எப்படிங்க ஈடுபட முடியும்? இந்த இடத்துல தான் ஆண்கள் தோற்று போயிடுறீங்க. இந்த இடத்துல தான் ஆண்கள் வந்து தவறு பண்ணிடுறீங்க. எந்த ஒரு ஆணாலும் உறுப்பை பயன்படுத்தி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னு அவ்வளோ நேரம் ஈடுபடவே முடியாது. வெறும் 4லேருந்து 7 நிமிஷம் தான் ஈடுபட முடியும். ஸோ நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா நீண்ட நேரம் ஈடுபடணும்னா எப்படிங்க ஈடுபடணும்? ஃபோர் பிளேவில் நேரத்தை கூட்டுங்க, புற விளையாட்டுகளில் அதிக நேரத்தை ஈடுபடுங்க, அதில் நீங்கள் உங்களோட கவனத்தை செலுத்துங்க. இன்னும் சொல்ல போனால் இது பல ஆண்களுக்கு தெரியாது, பெண்களுக்கு புற விளையாட்டுகள் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? பெண்களுக்கு புற விளையாட்டு தான் ரொம்ப, ஃபோர் பிளே தான் ரொம்ப விரும்புவாங்க. ஆண்கள் அதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா இந்த ஃபோர் பிளே அப்படிங்கிற விஷயம் அன்பினை பகிர்ந்துற விஷயமா இருக்கும், காதலை பகிர்ந்துக்கிற விஷயமா இருக்கும். இதில் கொஞ்சுதல் வரும், பேசுதல், முத்தம், கட்டி அணைத்து, இது மாதிரி வாக்ஷாயின்னு சொல்கிற அத்தனை நிலைகளும் இதில் வரும். ஸோ இது ஒரு அன்பினை வளர்க்கும், காதலை வளர்க்கிற ஒரு விஷயங்கிறனால இதில் ஆண்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. இதில் நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தை வச்சுக்கோங்க, இல்லை கால் மணி நேரத்தை வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுங்க, சரியாக இருக்கும். சில ஆண்கள் என்ன தவறாக நினச்சிக்கிறாங்கன்னா, உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டால் மட்டுமே பெண்களை உச்சம் அடைய வைக்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு இருக்கிறாங்க. இது சரியா அப்படின்னு கேட்டால் முற்றிலும் தவறானது, முற்றிலும் தவறானது. ஏன்னா ஒரு பெண் உச்சம் அடைவதற்கு 14 நிமிடங்கள் தேவைப்படும். எவ்வளோங்க? 14 நிமிஷம் தேவைப்படும். கிட்டத்தட்ட கால் மணி நேரம் தேவைப்படும். இவ்வளவு நேரம் ஒரு ஆணால உறுப்பை இயக்க முடியாது. Because அதனுடைய உச்ச நேரம் 4லிருந்து 7 நிமிஷம். ஆணை விட 2 மடங்கு தேவைப்படுது பெண்ணுக்கு நேரம். ஸோ ஆண்கள் இந்த ஃபோர்ப்ளேவிலையும் அவங்கள உச்சத்தை அடைய வைக்கலாம். வாக்ஷாயனரின் கூற்றின்படி வெறும் முத்தத்தை மட்டும் வைத்தே, வெறும் முத்தத்தை மட்டும் வைத்தே ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியுங்கிற விஷயத்த வாக்ஷாயனர் சொல்றார். நீங்க அதை எப்படியெல்லாம் பயன்படுத்துறீங்கிறது தான் விஷயம். போற போக்கில் முத்தத்தை கொடுக்குறீங்களா, வேண்டாம் விருப்பம் முத்தத்தை கொடுக்குறீங்களா, அன்போட காதலோட உரிமையோட நீங்க முத்தத்தை பகிர்ந்துக்கிறீங்களா, இதெல்லாம் டிஃப்ரென்ஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ அது உங்களுடைய கையில தான் இருக்கு. ஏன்னா இது ஒரு போர் மாதிரி. வாக்ஷாயனரின் கூற்றுப்படி இல்லறம் என்பது ஆண் பெண்ணினுடைய அந்த உறவு என்பது போர்க்கலை மாதிரி. போர்ல எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஏன்னா போர்ல ஆரம்பத்தில் நிறைய ரூல்ஸ்லாம் போடுவாங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு. கடைசி கடைசியாக நான் போக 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 ரூல்ஸ்லாம் கடைபிடிக்க மாட்டேன். ஏன்னா மனித உயிர்கள் அங்கே போகும் பொழுது அதெல்லாம் கடைபிடிக்கணுங்கிற எண்ணம் வராது. ரூல்ஸை மீறு அப்படின்னு தான் தோணும். அதே தான் இங்கேயும். இங்கே என்ன, எந்த ரூல்ஸும் கிடையாது. நான் இதை தான் செய்வேன், நீ இதை தான் செய்யணும், எனக்கு இதுதான் பிடிக்கும், நான் அதை தான் பண்ணுவேன். இந்த ரூல்ஸ் இல்லாமல், அருவருப்பு இல்லாத, கட்டுப்பாடுகள் இல்லாத, விதிமுறைகள் இல்லாத, இருவருக்கும் இடையான அந்த பரஸ்பர அந்த ஒரு காதல் சேர்ந்த அந்த இல்லறம்தான் முழு இன்பத்தை கொடுக்கும் என்பதை ஆண்கள் மறந்துவிடக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபோர்ப்ளே மூலமாக எப்படி உங்களுடைய துணையை திருப்திப்படுத்துறது, உச்சத்தை அடைய வைக்கிறது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் கவனத்தை செலுத்தி அதில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க பாருங்கங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அடுத்தது பேசுதல். அக்ஷயனரோட கூற்றின்படி முதல்ல ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதல் போக்கணும்னாவே பேசணும். அன்பு மொழிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். பல ஆண்கள் காதலிக்கும் போது நல்லா பேசுவாங்க, திருமண உறவுக்குள்ள வந்த வேண்டி பேசவே மாட்டாங்க. என்ன சொல்ல போனா அந்த இல்லறம் நடக்கிற சமயத்துல பேசவே மாட்டாங்க. இது பல பெண்களுக்கு பிடிக்காது.
அதாவது ஒரு சர்வே ரிப்போர்ட் ஒன்று எடுக்கிறாங்க. அதில் பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடியும் இல்லறம் முடிந்த பிறகும் பெண்களினுடைய கருத்துக்களையும் அவர்களினுடைய திருப்தி நிலையையும் ஆண்கள் கேட்பதை அவர்கள் மதிக்கிறார்கள், விரும்புகிறார்கள். இப்போ ஒரு ஆண் இருக்கிறாரு, ஈடுபடுறாரு, ஈடுபட்ட உடனே தூங்கிடுறார், இல்லை வேற வேலை பார்க்க போயிடுறார் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரி மனநிலை ஏற்படும்? ஓ, ஒருவேளை நாம் இதுக்குதானோ நாம் வந்து இந்த மாதிரி அவருக்கு நம்ம மேலே விருப்பம் இல்லையோ அப்படிங்கிற மனநிலைக்கு தானே அந்த பெண் போவாங்க. அதற்கு ஆண்கள் இடம் கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாக அவங்க கிட்ட கேட்கணும். தொடங்கறதுக்கு முன்னாடியும் சில அன்பு, அதான் சொன்னனே ஃபோர் பிளே, இதில் நேரத்தை கூட்டுங்க, இதுலையே அன்பு பாதி பகிர்ந்துக்கலாம். முடித்த பிறகு அவங்க கிட்ட அனுபவங்களை கேளுங்க, திருப்தி நிலையை கேளுங்க. அப்படி உங்களுடைய காதலை பகிர்ந்துட்டு நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். சரிங்களா? இது மிக மிக இம்பார்ட்டண்டான இன்னொரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இல்லறம் வந்து ஆரம்பிக்கும் போது சில பேர் கேட்குற கேள்வி என்ன, ஆண்கள் கேட்குற கேள்வி, வலிக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை எடுத்து வைக்கிறாங்க ஆண்கள். இந்த உறுப்புகளின் உட்புகுதல் இந்த விஷயத்துல அவங்களுக்கு வலி ஏற்படுகிறது உறுப்புகளில் அப்படிங்கிறாங்க. சில நேரங்களில் பெண்களுக்கும் வலி ஏற்படுது அப்படிங்கிறாங்க. பொதுவாக சில பெண்கள் கூட நம்மளிடம் கேட்பதுண்டு கமெண்ட்ஸில், ஈடுபடும் போது வலி இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக 90% வலி இருக்காது. 90% வலி இருக்காது. ஏன்னா அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லை. இன்றைக்கி பெண்கள் ஓடுறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, பஸ் ஏறுறாங்க, சைக்கிள் ஓட்டுறாங்க, பைக் ஓட்டுறாங்க, ஃப்ளைட் ஓட்டுறாங்க. ரொம்ப கடுமையான வேலைகள், ஆண்களை விட கடுமையான வேலைகளை செய்கிறாங்க. இதனால் அவங்களுக்கு அந்த ஒரு டிஷ்யூ மாதிரி இருக்கும் சவ்வு, அது கன்னிச்சவ்வுன்னு அதுக்கு பேர். அது கொஞ்சம் அது வந்து கிழிஞ்சிடும். இதுதான் ரத்தத்தை ஏற்படுத்தும், கொஞ்சம் வலியையும் ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு முறை ஈடுபடும் போது இது கிழியும். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இல்லை. அன்னைக்கு பெண்கள் வீட்டிலையே இருப்பாங்க, வெளியில் வேலைக்கு போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அது கிழியாமல் இருந்தது, எதுவும் கடுமையான வேலைகள்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பெண்களுக்கு அப்படி இல்லை. ஆணை காட்டிலும் 2 மடங்கு அதிகமான கடுமையான வேலைகளை செய்கிறதுனால அந்த டிஷ்யூ வந்து கிழிஞ்சிடும். அதனால தான் பிளட்டு ப்ளஸ் வந்து பெயின் இருக்கும். ஸோ முதல் முறை ஈடுபடும் பொழுது பெண்களுக்கும் சரி, சில பேர் ஆண்களும் கேட்பாங்க எங்களுக்கும் வலி இருக்குமான்ட்டு. மேக்சிமம் வலி இருக்கிறதில்ல, 90% வலி இருக்கிறதில்ல. சில நேரங்களில் உராய்வு சரியாக இல்லை, ட்ரை அப்படின்னு சொல்லுவோம், அதனால் வலி ஏற்படலாம். மேக்சிமம் பெண்களிடமிருந்து அவர்களுடைய மர்ம உறுப்பிலிருந்து வெளிப்படும் திரவம் ஒரு பசை போல ஒரு உராய்வினை ஏற்படும், மாய்ச்சர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பசை போல ஒரு அமைப்புங்கிறதுனால அதுவே உங்களுக்கு உராய்வு வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துரும். ரொம்ப ட்ரைனஸ் அது ஏற்பட விடாது. சில நேரங்களில் அது கொஞ்சம் சுரக்கிறது கம்மியாகுது அப்படிங்கும்போது அந்த ட்ரைனஸ் ஓவராக இருக்க வாய்ப்புண்டு. ஸோ அதன் மூலமாக வந்து வலி ஏற்பட்டால் கடைகளில் நிறைய லூப்ரிகண்ட் இருக்குது. அதில் வாட்டர் பேஸ்டு லூப்ரிகண்ட் நிறையா இருக்குது. நீங்கள் செல்ஃபாக எடுக்கிறத விட ஒரு கைனகாலஜிஸ்ட்டை சந்தித்து, டாக்டரை சந்தித்து அவங்களுடைய பரிந்துரைப்படி ஒரு நல்ல பிராண்டாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாமே தவிர மற்றபடி ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து வலிக்குமா, வலிக்கிறனால பயமா அப்படிலாம் நீங்கள் எதுவுமே எடுக்க வேணாம். It's natural தான், சரிங்களா? அதே நேரத்தில் ஆண்கள் பெண்கள் இல்லறம் நல்லறமாக அமையணும்னா நீட்னஸ் அண்ட் க்ளீனஸ் ரொம்ப முக்கியம். குளிச்சுட்டு எப்பயுமே ஈடுபடுங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாகட்டும், ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் சரி, ஈடுபட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட நீங்கள் குளிச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஈடுபடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குளிச்சுட்டு ஈடுபடுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை உங்களோட நான் பகிர்ந்துட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.